எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்தநாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்தநாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி அட்சய தேதி இல்லைங்களா? காலையிலே எழுந்து எப்பவும் போல் சீக்கிரமாக குளிச்சுட்டு இன்றைக்கி வாசலில் வந்து செம்மண் வச்சு கோலம் போட்டாச்சுங்க. இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்றத என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி காலையிலே கோயிலுக்கு போகலான்னு பார்த்தோம். இன்றைக்கி காலையில் வீட்டில் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குன்றதுனால அவங்களும் இன்றைக்கி நல்ல நாள், காலையில் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன், ஈவினிங்காக கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு கொஞ்சம் இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து வேலையை பார்த்துடலாம், ஈவினிங் மேலே கோயிலுக்கு போகலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஃபஸ்ட்டு விஷயம் உங்கள்கிட்ட காட்டலான்னு இருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் இன்றைக்கி பல்லி வந்து கண்ணில் பட்டுடுச்சுங்க. சொல்லுவாங்க, அட்சய திதி அன்றைக்கி வந்து பல்லி வந்து அதாவது கண்ணில் படாது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி ஒரு இடத்துல கூட பல்லி இல்லை, ஆனால் பிள்ளையார்கிட்ட மட்டும் ஒரே ஒரு பல்லி இன்றைக்கி வந்து கண்ணில் பட்டுடுச்சுங்க. உங்களுக்கும் இதை காட்டலான்னு அப்படின்னு தான் வீடியோ எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து சமையல் வீடியோ எடுக்க முடியலைங்க. அதனால் இன்றைக்கி சுவாமிகிட்ட மட்டும் நான் என்னென்ன வச்சு இன்றைக்கி சுவாமி கும்பிட்டேன் அப்படின்றத உங்கள்கிட்ட காட்டலான்னு இதை மட்டும் நான் வீடியோ எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி வந்து ரொம்ப ஓவராகவும் வந்து சுவாமிக்கு வந்து அலங்காரம் எதுவும் பண்ணலை. சிம்பிளாக பூ வச்சுட்டு வடை பாயசத்தோடு இன்றைக்கி சமையல் பண்ணேன். பழம்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி சுவாமிகிட்ட வந்து ஃபஸ்ட்டு இன்றைக்கி காலையிலேயே வந்து உப்பு வந்து வாசலில் வந்து விற்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் உப்பு மட்டும் வாங்கி வச்சுட்டேன். மற்றபடி இந்த லக்ஷ்மி காசெல்லாம் வச்சுருக்கேன். அது அதே மாதிரி கல்கண்டு, துவரம்பருப்பு, அரிசி, நகை கொஞ்சம் எல்லாமே எடுத்து சுவாமிகிட்ட ரெடியாக வச்சுருக்கேன். எங்கள் வீட்டுக்காரவங்க இப்போ சாப்பாட்டுக்கு வருவாங்க. லஞ்சுக்கு வரும்போது சுவாமிக்கு வந்து கற்பூரம் காட்டி நெய்வேத்தியம் வச்சுட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து நான் எங்கேருந்து வந்து வீடியோ எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, திருபுவனத்துக்கு தாங்க வந்திருக்கேன். போன வாரம் வந்து கும்பகோணம் வந்து பையனுக்கு லீவ் விட்டுருக்காங்களேன்னு சொல்லி மாமா வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே பக்கத்துலேயே திருபுவனம் வந்து பட்டு புடவைக்கு ரொம்ப ஃபேமஸ் இல்லைங்களா? அதனால் திருபுவனம் போயிட்டு கோயிலுக்கு போகணும் சரிங்களா? கோயிலுக்கு போகும்போது பக்கத்துலேயே வந்து நம்மளுக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு தெரிஞ்ச கடை ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தேன். உண்மையிலே வந்து நம்மளுக்கு வந்து தறி ரேட்டுக்கு ரொம்ப கம்மியாகவே சரிங்களா, ரொம்ப நிறைய கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. மாமா மருமகளுக்கு வந்து ரொம்ப தெரிஞ்ச கடைன்றதுனால நம்மளுக்கு நிறைய டிஸ்கவுண்ட் பண்ணியே கொடுத்தாங்க சரிங்களா? நீங்கள் அந்த பக்கம் யாராவது போகிற மாதிரி ஒரு ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் வந்து எங்கள் கடை பேரை சொல்லி நீங்கள் அங்கே வந்து வாங்கும்போது உங்களுக்கு வந்து நிறைய டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவங்க வந்து நம்ம கடை பேரை சொல்லி, ஏன்னா நான் நிறைய அடிக்கடி எடுப்பேன்றதுனால நம்மளுக்கு தெரிஞ்சவங்க வந்து எடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவங்க சரின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிற சாரீ கலெக்ஷன்லாம் என்னன்றதை பார்க்கலாம். இது வந்து செக்குடு போட்ட மாதிரிங்க, பாலும் பழமும் சொல்லுவாங்க. கலர் காம்பினேஷன்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு சாரீ ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. யாருக்கு என்ன கலர் தேவைப்படுதுன்றதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இது வந்து வைர ஊசி சேலை. கலரெல்லாம் எவ்வளோ எடுப்பாக, அந்த பார்ட்ரு வந்து பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. இவங்க வந்து சொந்த தறியில் போடுறதுனால நம்மளுக்கு ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த இப்போ நான் காட்டுற கீழே இருக்கிற காட்டுற கலெக்ஷன் ஃபுல்லாக வைர ஊசி சேலை ஃபுல்லாக 3999 ரூபாய்க்கு அவங்க எனக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கடை ரேட்டு வந்து இதில் வந்து கிட்டத்தட்ட 9000 ரூபாய்க்கு மேலே வருதுங்க. அவங்க நம்மளுக்கு தறி ரேட்டுக்கே கொடுக்குறதுனால ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த வீடியோவில் வந்து கீழே இருக்கிற சேலை ஃபுல்லாக நல்லா பார்த்துக்கோங்க. அந்த சேலை ஃபுல்லாக 3999. அதே மாதிரி ஃப்ரீ ஷிப்பிங்கில் நான் தரேன். இது வந்து வைர ஊசின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாடல் இது. இப்போ வர சாரீ ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக பார்டராக ஹெவி வெயிட்டாக வருது இல்லைங்களா. அது வந்து வெயில் நேரத்துக்கும் நம்ம கட்ட முடியறதில்ல, மழை நேரத்துக்கும் கட்ட முடியறதில்ல. சரிங்களா? அதனால் இப்போ வெயிட்டுனாலே எல்லாமே பயப்படுறாங்க. அதனால் இப்போ பழைய ட்ரெண்டிங்லேயே இந்த மாதிரி சேலைலாம் நிறைய வந்து விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சாரீ வந்து சுத்தமாக வெயிட்டே இருக்காதுங்க, ரொம்ப லைட் வெயிட்டு. கலர்லாம் எவ்வளோ நல்லா எடுப்பாக இருக்குது பாருங்கள். தேவைப்படுறவங்க என்ன கலர் வேணுன்றதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வைர ஊசியும் செக்குடு மட்டும் இப்போ காட்டியிருக்கேன். இப்போ அடுத்தது வந்து இப்போ மேலே வச்சுருக்கிற சேலை ஃபுல்லாக ப்ளெயின் சேலை மாதிரி இருக்கும். நடுவில் வந்து கோல்டு கலரில் புட்டா புட்டாவாக இருக்குங்க. பார்ட்ரு பாருங்கள், நல்லா கிராண்டாக இருக்குது. அதே மாதிரி முந்தியும் நல்லா கிராண்டாக இருக்கும். எல்லா சேலையிலுமே முந்தி பயங்கர கிராண்டாக இருக்குங்க, ஹெவி கிராண்டாக இருக்கும். கலர் காம்பினேஷன்லாம் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். விசிறி மடிப்பு சேலை. இப்போ இந்த மேலே காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த ப்ளெயின் சேலை ஃபுல்லாக 2999 ரூபாங்க, ஃப்ரீ ஷிப்பிங். யாருக்கு எந்த கலர் தேவைப்படுது அப்படின்றத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அதே மாதிரி இந்த கடையோட அட்ரஸை வந்து நான் இந்த வீடியோவில் காட்டுறேன், சரிங்களா? தேவைப்படுறவங்க எங்களோட கடையோட விசிட்டிங் கார்டையும் நான் வந்து இந்த வீடியோவில் காட்டுறேன். எங்கள் கடை பேரை சொல்லிவிட்டு திருநெல்வேலியிலேருந்து இந்த மாதிரி சொல்லிவிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கடையில் கேட்கும்போது நீங்கள் கடை ரேட்டை விட ரொம்பவே தறி ரேட்டுக்கு வந்து இப்போ எனக்கு கொடுத்த மாதிரியே உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. நான் அன்றைக்கி வந்து ஒரு 11 சேலை மட்டும் எடுத்துகிட்டு வந்தேங்க. இந்த கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். தேவைப்படுறவங்க என்னோடய வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. எங்ககிட்டேயும் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் அதே ரேட்டுக்கு நாங்களும் கொடுக்குறோம். வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இன்றைக்கி வந்து தொழிலாளர் தினம் இல்லைங்களா? நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம நாட்டு புடவைக்கு வந்து நல்ல மதிப்பு கொடுத்து தொழிலாளருக்கு நம்மளால் முடிஞ்சது, நம்ம ஒரு புடவை வாங்கும்போது அவங்களுக்கு அதில் ஒரு ஊதியம் கிடைக்கும் இல்லைங்களா? அதை பேஸ் பண்ணி நம்ம நாட்டு பொருளையே வாங்குவோம். நம்ம நாட்டு மக்களுக்கே திரும்பி நம்ம காசு யூஸ் ஆகிற மாதிரி நம்ம ஒரு ஹெல்ப்பிங்கோடு இந்த இதுவை வந்து நம்ம வாங்குவோம், சரிங்களா? இந்த கடையோட அட்ரஸ்ஸு இதுதாங்க, லிங்கன் சில்க். இது வந்து திருபுவனத்தில் மெயின்லேயே இருக்குங்க இந்த கடை. இவங்க கடையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு சேலை எடுத்தாலும் சரி, இல்லை 100 சேலை எடுத்தாலும் சரிங்க, அதை வந்து இப்போ இவங்க கடைக்கு பின்னாடி வந்து இவங்களோட ஒரு கோயில் ஒன்று வச்சுருக்காங்க, கிருஷ்ணர் கோயில். அவ்வளோ அம்சமாக இருக்குங்க அந்த கோயில். இது சின்ன கோயிலாக இருந்தாலும் அந்த மூலஸ்தானம் அந்த சுவாமி வந்து அவ்வளோ வந்து திவ்யமாக இருக்காங்க. அங்கே வச்சு நம்ம எடுத்த சேலையை நம்ம வந்து ட்ரெஸ்ஸை அங்கே வச்சு பூஜை பண்ணிட்டு தாங்க நம்மளுக்கு கொடுக்குறாங்க, சரிங்களா? மற்றவங்க மாதிரி அந்த கடைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ வச்சு இப்படி கண்ணில் ஊற்றிட்டு அந்த மாதிரி கொடுக்குற பழக்கம் இல்லை. சுவாமிக்கிட்ட வச்சு அதை வந்து இது பண்ணிவிட்டு பூஜை பண்ணிட்டு தான் அந்த ட்ரெஸ்ஸை நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு தடவை போயிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.